கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் யுத்தம் நடக்கப் போவது உறுதியாகிவிட்டது. இதை நன்கு அறிந்த கிருஷ்ண பரமாத்மா துரியோதனிடம் சமாதான துவாது சென்றான். யுத்தம் வந்தால் கௌரவர்கள் பக்கம் பீஷ்மர், துரோணர், அவர் மகன் அஸ்வத்தாமன், கர்ணன் என பல மாபெரும் வீரர்கள் சண்டையிடுவார்கள் என கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரியும். அதிலும் அஸ்வத்தாமன் சாகா வரம் பெற்றவன். சீரஞ்சீவியான அவன் துரியோதனன் பக்கம் சேனாதிபதியாக களம் இறங்கினால் பாண்டவர்களால் எப்படி வெற்றி பெற முடியும் என பரமாத்மா ஆலோசித்தான். அஸ்தினாபுரத்துக்கு சென்ற பரமாத்மா திருதராஷ்டிரன், துரியோதனன், கர்ணன், பீஷ்மர் என பலரையும் சந்தித்து வணக்கம் தெரிவித்தான். அஸ்வத்தாமனை பார்த்த கண்ணன் அவனை தனியாக அழைத்தான். இதை துரியோதனன் பார்த்து கொண்டிருந்தான். அஸ்வத்தாமனிடம் நலம் விசாரித்த கிருஷ்ணன் தன் விரலில் இருந்த மோதிரத்தை நழுவ விட்டான். அது பூமியில் விழுந்தது. அது குனிந்து எடுத்தான் அஸ்வத்தாமன். கிருஷ்ணனிடம் மோதிரத்தை தரப்போன அஸ்வத்தாமனிடம் வானத்தை காட்டி கிருஷ்ணன் பேசினான். அதை துரியோதனன் பார்ப்பான் என்று கிருஷ்ணருக்கு தெரியும். அஸ்வத்தமானும் வானத்தை பார்த்தான். பின்னர் கிருஷ்ணனின் விரலில் அந்த மோதிரத்தை அணிவித்தான் அஸ்வத்தாமன். இதை பார்த்த துரியோதனன், நான் கௌரவர்கள் பக்கம் இருந்ததாலும் பாண்டவர்களுக்கு ஆதரவாகவே செயல்படுவேன். இது இந்த பூமி மற்றும் வானத்தின் மீது சத்தியம் என கிருஷ்ணனிடம் அஸ்வத்தாமன் கூறியதாக துரியோதனன் கருதினான். இந்த சந்தேகத்தால் அவனை கடைசி வரை சேனாதிபதியாக துரியோதனன் நியமிக்கவில்லை. கிருஷ்ணர் எதிர்பார்த்ததும் அதைத்தான். பதினேழும் நாள் யுத்தத்தில் துரியோதனன் பீமனால் தாக்கப்பட்டு கால்கள் தொடைகள் உடைந்து யுத்த களத்தில் இருந்தான். அப்போது அவனை அஸ்வத்தாமன் சந்தித்தான். நான் சிரஞ்சீவி வரம் பெற்றவன். என்னை சேனாதிபதியாக நியமித்திருந்தால் யுத்தத்தின் முடிவு மாறியிருக்கும் என்றான் அஸ்வத்தாமன். அதற்கு துரியோதனன், நீதான் பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருப்பேன் என கிருஷ்ணனிடம் சத்தியம் செய்து கொடுத்தாயே என கேட்டான். யார் சத்தியம் செய்தது என கேட்ட அஸ்வத்தாமனிடம் கிருஷ்ணன் துவாது வந்தபோது நடந்த சம்பவத்தை தெரிவித்தான் துரியோதனன். இதை கேட்ட அஸ்வத்தமான் விரக்தியில் சிரித்தான். கிருஷ்ணனின் விரலில் இருந்த மோதிரம் கீழே விழுந்தது. அதுதான் எடுத்து கொடுத்தேன். சத்தியம் எதுவும் செய்யவில்லை. என் மீது சந்தேகப்பட்டு உன் தோல்வியை தேடிக்கொண்டாய். சோ அப்போதே இது பத்தி என்கிடம் கேட்டிருந்தால் நடந்தது தெரிந்திருக்கும். இதுவும் அந்த கிருஷ்ணனின் விளையாட்டுதான் என்றான் அஸ்வத்தாமன். சந்தேகம் ஏற்பட்டால் அது பற்றி சம்பந்தப்பட்டவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிடில் துரியோதனன் போல் தோல்வியை தழுவ வேண்டியதுதான்.